தேவ ஜனமே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், தம்முடைய கிருபைகளை உங்களுக்கு தருவார். சங்கீதம் 91 தொடர்ந்து பார்க்கும் பொழுது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கியும் தப்புவிப்பார். அவர் உன்னை வேடனுடைய கண்ணி, சாத்தான், அசுத்த மனிதர்கள், அசுத்த ஆவிகளுடைய பார்வை, அசுத்த மனிதனுடைய பொறாமையின் கண்கள், வன்கண்கள், உன்னை குறித்து எரிச்சலாக பார்க்கறது, பொறாமையாக பார்க்கறது, இந்த கண்ணடிக்கெல்லாம் கர்த்தர் உன்னை தப்புவிப்பார். எரிச்சலோடு காய்மகாரமாய் பார்க்கிற, உன்னை வெறுப்பாய் பார்க்கிற, உன்னை அழிந்து போக வேண்டும் என்று இருதயத்தில் சிந்திக்கிற மனுஷங்களுடைய எல்லா கண்ணிக்கும் உன்னை தப்புவிப்பார். உலகத்தில் நடமாடுகிற பாழாக்கும் கொள்ளை நோக்கி தப்புவிப்பார். நீ உன்னதமானவருடைய மறைவில் இருக்க வேண்டும், கர்த்தரை போல இருக்க வேண்டும், கர்த்தருடைய சிந்தையில் இருக்க வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளையா இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வின் எல்லைகள் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து எல்லை எங்கிலும் கர்த்தர் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கரங்கள் உன் வாழ்க்கையில செயல்பட வேண்டும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவராய் நீ வாழ வேண்டும். அல்லேலூயா. இன்று கர்த்தர் உங்களை விடுவிக்கிற தேவன். சங்கீதம் 91 கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில செயல்படும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ தயவு உங்களுக்கு உண்டாவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கு பாழாக்கு கொள்ளை நோக்கி தப்புவிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வனாந்தரங்களிலே வழிகளை உண்டாக்குகிறவர், அவாந்தரங்களிலே ஆறுகளை உண்டாக்குகிறவர், மறைவான பொக்கிஷங்களை எல்லாம் உங்கள் கரங்களிலே கொடுக்க வல்லமையுள்ளவர். வியாதி போராட்ட நெருக்கடிகளை மாற்ற வல்லவர். கர்த்தருடைய நாமத்தில் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். நுகத்தடிகளை முறிப்பார், கட்டுகளை உடைப்பார், கயிறுகளை அறுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். சுதந்திர காற்றை, சுதந்திர சுவாசத்தை கொடுக்கிற தேவன் நம் தேவன். கலங்க வேண்டாம். சங்கீதம் 91 படிங்க, தியானிங்க, ஒப்பு கொடுங்க. உன்னதமானவருடைய மறைவில் இருங்க, சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி வாழுங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய கரம் உங்க மேலதான் இருக்கும். வசனத்தை வெறுமையா படிக்கிறது இல்லை, வசனத்தின்படி வாழணும். வாழ்க்கையே வசனம்தான், வசனம்தான் வாழ்க்கை. வசனம் சும்மா பைபிளில் எழுத்துல படிக்கிறது இல்லை, அந்த வசனமாக நம்ம மாறணும். நம்ம தான் gospel. You are a gospel. நீங்கள் தான் கர்த்தருடைய செய்தி, நீங்கள் தான் காட் மெசேஜ், நீங்கள் தான் பரலோகத்தின் தூது. இந்த உலகத்துக்கு நீங்கள் மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க முடியாது. கர்த்தர் உங்களை கொண்டு தான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவார். புறப்படுங்க, தைரியமாக பலமாக கிரியை செய்யுங்க. பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. பலவீனன் என்று சொல்லாதீங்க, பலவான் அறிக்கை செய்யுங்க. கர்த்தருடைய கரம் உங்க கூட இருக்குது. சத்தமாக அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம், என் காதில் கேட்குற மாதிரி நல்லா சொல்லுங்க. அல்லேலூயா.